நூற்றி முப்பத்தி எட்டு சங்கீதம் உண்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன் தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன் உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர் என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் கர்த்தாவே பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும்போது உம்மை துதிப்பார்கள் கர்த்தரின் மகிமை பெரிதாயிருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள் கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார் மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார் நான் துன்பத்தின்